வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே நல்லாண்டவர் கோவிலில் பாமா ருக்மணி திருக்கல்யாணம் கோலாகலமாக நடைபெற்றது. வழுக்கு மரம், உரியடி என பழைமையை பறைசாற்றும் நிகழ்வுகளும் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள மான்பூண்டி ஆற்றங்கரையில் அருள்மிகு நல்லாண்டவர் கோவில் அமைந்துள்ளது. பரந்தாமனின் அவதாரமாக நல்லாண்டவர் பக்தர்களால் வணங்கப்படுகிறார். இக்கோவிலில் ஆண்டுதோறும் கோகுலாஷ்டமி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கோகுலாஷ்டமி விழாவை முன்னிட்டு நல்லாண்டவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடந்த உரியடி நிகழ்ச்சியை கிருஷ்ணன் பாமா ருக்மணி சமேதராய் கோவிலின் முன் மண்டபத்தில் எழுந்தருளி உரியடியை கண்டருளினார். உரியடியின் போது குச்சியால் ஒருவர் வெண்ணெயால் நிரப்பப்பட்ட உரியை அடிக்க முயற்சிக்க அவர் மீது தண்ணீரை பீய்ச்சியடித்து விட அந்த பகுதியை மக்களின் ஆரவாரத்தால் விழாக்கோலம் பூண்டது. இதேபோல் வழுக்கு மரம் ஏறும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இளைஞர்கள் பலரும் கூட்டாக முயற்சித்து வழுக்கு மரத்தில் ஏற முயற்சிப்பதும் பின் வழுக்கி கீழே விழுவதும் என நீண்ட நேரமாக போராடினர். மக்களின் ஆரவாரத்துடன் பலர் வழுக்கு மரத்தின் நுனியில் கட்டப்பட்டுள்ள வேட்டி மற்றும் துண்டை அவிழ்க்க போராடினர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி இறுதியாக மரத்தின் மேல் பகுதியில் கட்டப்பட்டிருந்த துண்டை கழற்றி அசத்தினர். பின்னர் கிருஷ்ணனுடன் பாமா ருக்மணி திருக்கல்யாணம் நடைபெற்றது. விழாவில் கிருஷ்ணன், பாமா ருக்மணி வேடமிட்ட குழந்தைகள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவை கண்டு ரசித்தனர்.
அதுக்கு மேல யாராச்சும் ஒரு ஆள்.
G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.